1/4 கிலோ பச்சை பயிரை காலையில் ஒரு 8 மணி போல் ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு அதை சாயங்காலம் ஒரு 7 மணி போல் தண்ணி ஃபுல்லாக வடிகட்டிட்டு ஒரு துணியில் போட்டு கட்டி வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் பார்த்திங்கன்னா இப்படி நல்லா நீட் நீட்டாக முளை கட்டி வந்திருக்கும். நார்மலாக பச்சை பயிறு சாப்பிட்றத விட இப்படி முளை கட்டின பயிறு பிள்ளைங்களுக்கு கொடுக்குறது ரொம்ப சத்துன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த பச்சை பயிரை எடுத்து திட்டமாக தண்ணி ஊற்றி தேவையான அளவு உப்பு போட்டு, தேவையான அளவுன்னு சொல்ல முடியாது, நான் கொஞ்சம் கம்மியாக தான் போட்டேன். உப்பு போட்டு வேக விட்டுட்டு, பச்சை பயிறு சீக்கிரமாக வெந்துடும், அதனால் குக்கரில் வைக்காமல் குண்டானில் வச்சுருக்கிறேன். ஒரு 2 வெங்காயம் சின்ன சின்னதாக பொடிசு போல் கட் பண்ணிவிட்டு ஒரு அரை மூடி தேங்காயை திருவி வச்சுக்கிட்டேங்க. எந்த ஒரு சுண்டல் பயிரும் வெறும் கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் போட்டு தாளிக்கிறதுக்கும் இந்த வெங்காயம் தேங்காய்லாம் போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். எனக்குமே ரொம்ப பிடிக்கும், பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். தாளிப்புக்கு 2 காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு எண்ணெய் ஊற்றி எப்பயும் நம்ம நார்மலாக செய்கிற அதே ப்ராசஸ் தான். கடுகு போட்டு, காஞ்ச மிளகாயை போட்டு, கருவேப்பிலையை போட்டு, அதுக்கப்புறம் வெந்திருக்கிற அந்த பச்சை பயிரையும் எடுத்து போட்டு நல்லா ஒரு கிளறு விட்டுட்டு, அச்சச்சோ வெங்காயம் போட்டதை சொல்ல மறந்துட்டேங்க. காஞ்ச மிளகாய் போட்டுட்டு வெங்காயமும் போட்டுட்டு வெங்காயம் கொஞ்சமாக வதங்கினதுக்கு அப்புறமா பச்சை பயிரை போட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்ருக்கேன். ஸ்கூல்லேருந்து பசங்க வரும்போது அங்கே போட்ட ஆட்டத்துக்கும் படித்த படிப்புக்கும் அப்படியே அசந்து போய் டயர்டாக பசியோடு வருவானுங்க. வந்ததும் என்னம்மா ஸ்நாக்ஸ் இருக்குன்னு தான் கேட்பானுங்க. அந்த நேரத்தில் இதை சுட சுட ஒரு கப்பு கொடுத்தோன்னா மிச்சம் வைக்காமல் ஃபுல்லாக சாப்பிட்ருவானுங்க. ஒரு கிண்டு கிண்டி அடுப்பை ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக அந்த எடுத்து வச்சுருந்த கொத்தமல்லியை தூவி விட்டுட்டு, திருவி வச்சுருந்த தேங்காய் பூவையும் தூவி விட்டு லேசாக ஒரு கிண்டு விட்டுட்டு எடுத்து கப்பில் வச்சு கொடுத்தோன்னா கப்பு மட்டும்தான் கைக்கு வரும். மற்றதெல்லாம் பிள்ளைங்க க்ளீனாக சாப்பிட்ருப்பானுங்க. ஸ்கூல் விட்டு வீட்டுக்கு வந்த பசங்க கிச்சனில் அம்மா ஏதோ செஞ்சிட்ருக்காங்கன்னு நேராக உள்ளே வந்து பார்த்துட்டு, என்னம்மா ஹெல்தி ஃபுட்டான்னு ஒரு கவுண்ட்ரு கொடுத்துட்டு கையை காலை கழுவிட்டு ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு சாப்பிட உக்காந்துட்டானுங்க. அவ்வளோதாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
தனிஷ் நகரப்பா.
எல்லாமே அழகழகாக இருக்குப்பா முருகன். என்ன?
உள்ள போயிட்டு.